அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்பு, சமையல் குறிப்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம சாம்பாருக்கு பருப்புலாம் வேக வைக்கும்போது 5-6 விசில் வைக்கிற மாதிரி இருக்கும். டைம் வேஸ்ட் ஆகும், சிலிண்டரும் காலியாகும். இதை தவிர்க்கிறதுக்காக பருப்புக்கு நம்ம என்னெல்லாம் சேர்ப்போமோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பபிள்ஸ் வருது பார்த்திங்களா? அந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம மூடி போட்டு குக்கர் விசில் வச்சிடலாம். இப்போ ஃப்ளேமை குறைச்சிட்டு 5 நிமிஷம் வச்சா போதும், ஒரு விசில் வந்துடும். ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குழஞ்சி நமக்கு கிடச்சிருக்கும். பருப்பு நல்லாவே வெந்துடும். இந்த மாதிரி பண்ணுறதுனால டைமும் சேவ் ஆகிற மாதிரி இருக்கும், கேஸ் வந்து ரொம்பவே மிச்சமாகும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டட்டெல்லாம் அங்கங்கே கலைஞ்சு கிடக்கும், ஒன்று தனியாக போயிடும். நம்ம தேடி எடுக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இதான் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. இது வந்து ஆன்லைனில் நம்ம ஏதாவது பொருள் வாங்கும்போது கொடுப்பாங்க அந்த ஸ்பாஞ்சு, இல்லை ஃபோன் பாக்ஸில் கூட இருக்கும். அதில் இந்த மாதிரி அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், தொலைஞ்சு போகாது. இந்த ஸ்பாஞ்ச் இல்லை அப்படின்னா நீங்கள் தெர்மாக்கோல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தெர்மாக்கோலில் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோன்னா அவங்க எடுத்து போட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ பலாப்பழ சீசன் இல்லையா, பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு இந்த வேஸ்ட்டாக அந்த கொட்டையை தூக்கி போட்டுறாதீங்க. இதில் நிறைய டிஷ் பண்ணலாம். இதை வந்து ஒரு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா கூட நல்லா உடனே நம்ம செஞ்சிடலாம். அப்படியே இல்லைன்னா ஒரு நாள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது நல்லா காஞ்சிரும். இந்த மாதிரி தோல் நல்லா காஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு கத்தி வச்சுட்டு பீல் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே தோலை உரிச்சிட்டேன். இதோ நம்ம உடனே செய்யணும் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம உரிச்ச பலாக்கொட்டையை போட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே வச்சுடுங்க. வெது வெதுப்பாக இருக்கும்போது ஒரு கத்தி வச்சு உரிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நமக்கு உரிக்க வந்துடும். உடனே செஞ்சிடலாம். இந்த பலாக்கொட்டையை வச்சுட்டு கிரேவி பண்ணலாம், பொரியல் பண்ணலாம், அப்புறமா குழம்புல எல்லாத்துலேயுமே போடுவாங்க, சாம்பார் கூட வைக்கலாம். பலாக்கொட்டை சாம்பார் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பலாக்கொட்டையில் அவ்வளோ சத்து இருக்குது, நம்ம ஸ்கின்னுக்குமே ரொம்பவே நல்லது. நீங்கள் சீசன் இருக்கும்போது இதை சமைச்சு சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். பலாப்பழம் சாப்பிட்ட உடனே இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த கொட்டை ரொம்ப ஈரத்தன்மையோடு இருக்கும் இல்லையா, அதை உரிக்க முடியாது நம்ம. அதுக்கு ஒரு சூப்பரான டிப் பார்க்கலாம். பேனை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு நம்ம இந்த விதைகளெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் போல் வறுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா அந்த தோல் வந்து காஞ்ச மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பீல் பண்ணலாம் ஈஸியாக. உடனே செய்ய போகிறோம் அப்படின்னா வெயில் இல்லாத டைமிங்கில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
வெயிலில் காய வைக்க டைம் இல்லைன்ற போது இந்த மாதிரி பண்ணிக்கலாம், நம்ம உடனே செஞ்சிடலாம். இதை அப்படியேவும் சாப்பிட்லாம். தோலை உரிச்சிட்டு சாப்பிடும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ எல்லா பலாக்கொட்டையிலுமே மூழ்கிற அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், லைட்டாக அந்த விரல்களால் நம்ம தேய்ச்சாலே வந்துடும் அது ஈஸியாக. ரொம்ப நேரம் நம்ம நகத்தால் உரிக்க முடியாது, அதனால் கத்தி வச்சு அழகாக உரித்து எடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். இந்த பலாக்கொட்டை வச்சு நம்ம சூப்பரான ஒரு குழம்பு பார்க்கலாம். கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் சேர்த்து பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் மசிஞ்சதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு காஞ்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வேறு காரம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அந்த மிளகாத்தூள் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் போல் நல்லா வதங்கட்டும். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலி கருவாடு சேர்த்துக்கலாம். கருவாடும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயிலேருந்து முதல் பாலை தனியாக எடுத்து வச்சுருங்க. ரெண்டாவது பாலும் மூணாவது பாலும் எடுத்து வச்சுட்டு அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லோலேருந்து மீடியம் ஃப்ளேம் கூட வச்சுக்கலாம். நமக்கு அந்த பலாக்கொட்டையும் கருவாடும் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாம் மூடி போட்டு. ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிடுச்சு. நமக்கு நல்லா திக்காகி கிடச்சிருக்கும். இப்போ பலாக்கொட்டையும் கருவாடும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க முதல் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. மூடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு லெமன் பிழிஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான நெத்திலி கருவாடு அவியல் ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் நிறைய recipes போட்டிருக்கோம், கிச்சன் டிப்ஸும் போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.